மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
பார் பெர்மிட் வழங்குவதற்கு சிபார்சு செய்தவர்களும் பதவி விலக வேண்டும். ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவிப்பு.
பார் பெர்மிட் வழங்குவதற்கு சிபார்சு செய்தவர்களும் சபாநாயகர் பதவி விலகியது போன்று பதவி விலக வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். சபாநாயகர் பதவி விலகியமை தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதில் அளிக்கும் பொழுதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். சபாநாயகர் கலாநிதி பட்டம் தனக்கு இருக்கின்றது, அதனை தற்போது நிரூபிக்க முடியாது என்பதால் பதவி விலகுவதாக அறிவித்துள்ளார். அது நல்லதொரு விடயம், அதை நான் வரவேற்கிறேன். இதே போன்று மற்றவர்களும் மற்ற மற்ற விடயங்களுக்காக விலகுவார்களாக இருந்தால் அதுவும் நல்ல விடயம்தான் என தெரிவித்துள்ளார். பார் பெர்மிட் எடுத்தவர்களும் தாமாகவே விலகுவார்களாக இருந்தாலும் அதுவும் நல்ல விடயம். விக்னேஸ்வரன் ஐயா தான் பார் பெர்மிட் கொடுத்தது விட்டேன் என தெரிவித்து அவர் தேர்தலில் போட்டியிடாமல் கொழும்புக்கு சென்று விட்டார். ஒவ்வொரு இடங்களிலும் நிறைய பார் பெர்மிட் கொடுக்கப்பட்டுள்ளது என்று அரசு அறிவித்துள்ளது. அதனை சிபார்சு செய்தவர்கள் யார் என்ற தகவல் இன்னும் வரவில்லை. அந்த தகவல் வருகின்ற பொழுது சிபார்சு செய்தவர்களும் சபாநாயகர் பதவி விலகியமை போன்று விலக வேண்டும். அதனை சந்தோஷமாக வரவேற்போம் என அவர் தெரிவித்துள்ளார்.
பத்தாவது நாடாளுமன்றத்தின் புதிய சபாநாயகராக ஜகத் விக்ரமரத்ன தேர்வு.
இன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் பத்தாவது நாடாளுமன்றத்தின் புதிய சபாநாயகராக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விக்ரமரத்ன தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். புதிய சபாநாயகர் பதவிக்கான முன்மொழிவு பிரதமர் ஹரிணி அமரசூரியவினால் கொண்டுவரப்பட்டதுடன் சபை தலைவர் பிமல் ரத்நாயக்க அதனை உறுதிப்படுத்தினார். பத்தாவது நாடாளுமன்றத்தின் சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அசோக ரங்வல கல்வி தகுதி தொடர்பில் எழுந்த சர்ச்சையால் ராஜினாமா செய்ததை அடுத்து சபாநாயகர் பதவி வெற்றிடமாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இன ஐக்கிய மற்றும் உண்மையான நீதியை நிலைநாட்ட மாகாண சபைகள் அவசியம். இந்திய பிரதமர் மோடி தெரிவிப்பு.
இலங்கையின் இன ஐக்கிய மற்றும் உண்மையான நீதியை நிலைநாட்ட மாகாண சபைகள் இருப்பதன் அவசியத்தை எடுத்துரைத்துள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிடம் வலியுறுத்தியுள்ளதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மூன்று நாள் அரச முறை பயணமாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை இந்திய தலைநகர் புதுடில்லிக்கு சென்றிருந்தார். இந்த பயணத்தில் இந்திய பிரதமர் உட்பட பல்வேறு தரப்பினரை அவர் சந்தித்து கலந்துரையாடினார். இந்த சந்திப்பில் பேசப்பட்ட விடயங்கள் தொடர்பில் இந்திய வெளியுறவு அமைச்சின் செயலாளர் விக்ரம் மிஸ்ரி இன்று மாலை புதுடில்லியில் ஊடகங்களுக்கு தெளிவுபடுத்தியுள்ளார். tamil மக்களுக்கான தீர்வு தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க பல சந்தர்ப்பங்களில் தமது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளார். குறிப்பாக தேர்தல் காலங்களில் அவர் இது குறித்து கூறியிருக்கின்றார். வடக்கு கிழக்கு உட்பட்ட பல பகுதிகளில் அவருக்கு ஆதரவு கிடைக்கப்பெற்றது. tamil மக்கள் தொடர்பிலான விவகாரம் நீண்ட காலமாக பேசப்படும் பிரச்சினை. இருதரப்பு பேச்சுக்களில் இந்த விடயங்கள் தொடர்பில் சில விடயங்களில் பேசப்பட்டன. மாகாண சபை தேர்தலை நடத்துவதன் அவசியத்தை பிரதமர் மோடி ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுடன் எடுத்துரைத்ததுடன் இன ஐக்கியம் மற்றும் உண்மையான நீதிக்கு மாகாணங்களின் அவசியம் தொடர்பிலும் பேசப்பட்டது என அவர் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் விருப்பத்திற்கு அமைய மாகாண சபை தேர்தலை நடத்துவது முறையற்றது, சரத் வீரசேகர தெரிவிப்பு.
அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தம் மாகாண சபை முறைமை இந்த நாட்டுக்கு அவசியமா அவசியமற்றதா என்பதை இலங்கையர்களை தீர்மானிக்க வேண்டும். இந்தியாவின் விருப்பத்துக்கு அமைய மாகாண சபை தேர்தலை நடத்துவது முறையற்றது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். சமஷ்டி ஆட்சி முறைமையை வலியுறுத்தி tamil தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதம் தொடர்பிலும் இதனை அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் இந்திய அரச முறை விஜயத்தின் போது கைச்சாத்திடப்படும் ஒப்பந்தங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தியுள்ளோம். இலங்கை இறையாண்மைக்கு பாதிப்பு ஏற்படுத்தாமல் இரு நாடுகளுக்கும் நன்மை பயக்கும் வகையிலான செயற்திட்டங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம். அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தம் மற்றும் மாகாண சபை முறைமை நாட்டுக்கு அவசியமா அவசியமற்றதா என்பதை இலங்கையர்களை தீர்மானிக்க வேண்டும். எதிர்வரும் ஆண்டு இரண்டாம் காலாண்டளவில் மாகாண சபை தேர்தலை நடத்துவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் குறிப்பிட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தம் இந்தியாவினால் பலவந்தமாக முறையில் அமுல்படுத்தப்பட்டது. ஆகவே இந்தியாவின் விருப்பத்திற்கமைய மாகாண சபை தேர்தலை நடத்துவது முறையற்றது. மாகாண சபை தேர்தல் குறித்து மக்கள் எவ்வாறான நிலைப்பாட்டை கொண்டுள்ளார்கள் என்பதை அரசாங்கமும் இந்தியாவும் விளங்கிக் கொள்ள வேண்டும். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் மக்கள் விடுதலை முன்னணியின் நிலைப்பாட்டுக்கும் தேசிய மக்கள் சக்தியின் நிலைப்பாட்டுக்கும் இடையில் பரஸ்பர வேறுபாடுகள் காணப்படுகின்றன. புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்துக்காக நல்லாட்சி அரசாங்கம் முன்னெடுத்த பணிகளை நிறைவு செய்வதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். சமஷ்டி முறையிலான அரசியலமைப்பு உருவாக்கத்துக்கே நல்லாட்சி அரசாங்கம் பரிந்துரைத்துள்ளது. சமஷ்டி ஆட்சி முறைமை ஒற்றை ஆட்சி அரசியலமைப்பின் அம்சங்களை இல்லாதொழிக்கும். ஆகவே எக்காரணிகளுக்காகவும் சமஷ்டி அரசியல் அமைப்பை உருவாக்குவதற்கு இடமளிக்க மாட்டோம் என சரத் வீரசேகர தெரிவித்திருக்கின்றார்.
அர்ச்சுனா ராமநாதனை பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்ய கோரி வழக்கு தாக்கல்.
யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனை நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியில் இருந்து தகுதி நீக்கம் செய்ய கோரி அவருக்கு எதிராக குவா வாரண்டா விண்ணப்பம் மேற்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் தனது வைத்திய அதிகாரி பதவியை ராஜினாமா செய்யாததால் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்க தகுதியற்றவர் என ஓசல கேரத் என்பவர் இந்த மனு தாக்கலை செய்திருக்கின்றார். இந்த விவகாரம் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு சென்றது. மனுவினை எதிர்வரும் ஜனவரி பதினைந்தாம் திகதிக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள மீண்டும் திகதியிடப்பட்டுள்ளது.
நாமல் ராஜபக்ஷ உயர்நிலை கல்வித் தகமை மோசடி தொடர்பில் தகவல் தெரிவித்த இளைஞன் பாதுகாப்பு கருதி நாட்டை விட்டு வெளியேற்றம்.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சட்டம் தொடர்பான தனது உயர்நிலை கல்வி தக தகமை மோசடியான முறையில் பெற்றுக்கொண்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. லஞ்சம் ஊழல் தொடர்பான அதிகார சபையின் தலைவர் ஜமுனி கமந்த துஷாராவினால் பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த முறைப்பாட்டில் பரீட்சை தினத்தன்று நாமல் ராஜபக்ஷ மோசடி நடவடிக்கையில் ஈடுபட்டதாக அன்றைய தினம் அவருடன் பரீட்சைக்கு தோற்றிய இளைஞர் ஒருவர் முறைப்பாடு பதிவு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். குறித்த இளைஞர் அன்றைய தினம் பரீட்சை கடமையில் இருந்த மண்டப தலைவர், சட்டக்கல்லூரி அதிபர், பதிவாளர் உள்ளிட்ட பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளிடம் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த இது தொடர்பான உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படாத காரணத்தினால்தான் நீதியமைச்சின் அப்போதைய செயலாளர் ககந்த கம் கம்லத்திடம் சென்றதாகவும், ஆனால் அவர் இந்த முறைப்பாட்டை கவனத்தில் கொள்ள மறுத்ததாகவும் தெரிய வருகின்றது. அதன் பின்னர் அப்போதைய வாழைத்தோட்ட போலீஸ் பொதி பொறுப்பதிகாரி போன்ற அனைத்து திணைக்களங்களும் எங்கள் சென்று முறைப்பாடு செய்துள்ளனர். இதன் பின்னர் குறித்த இளைஞன் தனது பாதுகாப்பு கருதி நாட்டை விட்டு வெளியேறியுள்ளார். இதனால் சாட்சியங்களை பெற்று முறையான விசாரணைகளை மேற்கொள்ள முடியாத நிலை காணப்படுவதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
கேரளாவின் மருத்துவ கழிவுகள் தமிழகத்தில் கொட்டப்படுவதாக அதிர்ச்சி தகவல்.
திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களிலிருந்து கேரளாவுக்கு காய்கறிகள், பால், கனிம வளங்கள் ஆகியவை லொரிகளில் அனுப்பப்படுகின்றன. இவ்வாறு கேரளாவிலிருந்து திரும்பும் லொரிகளில் கோழி இறைச்சி கழிவுகள், மருத்துவ கழிவுகள் ஆகியன மூட்டைகளில் கட்டி தமிழகத்தில் கொட்டப்படும் சம்பவங்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி திருநெல்வேலி மாவட்டம் நடுகல்லூர், பலவூர் உள்ளிட்ட இடங்களில் அரசுக்கு சொந்தமான இடங்களில் கடந்த இரண்டு நாட்களாக கேரளா திருவனந்தபுரம் மண்டல புற்றுநோய் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் மருத்துவ கழிவுகள் அதிகமாக கொட்டப்பட்டுள்ளன. அக்கழிவுகளில் பஞ்சுகள், குளுக்கோஸ் போத்தல்கள், மருத்துவமனை அனுமதி சீட்டுகள், இரத்த கசிவுகள் போன்றவை அடங்குகின்றன. இச்சம்பவம் தொடர்பில் சோதனை நடத்தி வரும் வருவாய்த்துறை அதிகாரிகள் இது தொடர்பில் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர்.
மக்களவையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவுக்கு ஆதரவாக இருநூற்றி அறுபத்தி ஒன்பது எம்பிக்கள் வாக்களிப்பு.
ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா மீது நடத்தப்பட்ட ஆரம்ப சுற்று விவாதத்துக்கு பிறகு நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் மசோதாவுக்கு ஆதரவாக இருநூற்றி அறுபத்தி ஒன்பது எம்பிக்கள் வாக்களித்தனர். எதிராக நூற்றி தொண்ணூற்றி எட்டு எம்பிக்கள் வாக்களித்தனர். நாடு முழுவதும் நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றங்களுக்கு ஒரே காலகட்டத்தில் தேர்தல் நடத்தும் நோக்கில் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. இந்த திட்டம் தொடர்பாக ஆய்வு செய்ய முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழு தனது அறிக்கையில் இந்த மசோதா சட்டமானால் அந்நாட்டுக்கு நன்மை பயக்கும் என தெரிவித்தது. மேலும் இந்த மசோதாவை நிறைவேற்ற அரசியல் சாசனத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய திருத்தங்கள் குறித்தும் சுட்டிக்காட்டியது. இந்த திருத்தங்களை மத்திய அமைச்சரவை சமீபத்தில் ஏற்றது. இதனையடுத்து ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்துக்காக அரசியல் சாசனத்தில் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது திருத்தத்தை மேற்கொள்வதற்கான மசோதாவை மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் மக்களவையில் இன்று பிற்பகல் தாக்கல் செய்திருந்தார். இதனையடுத்து ஆரம்ப சுற்று விவாதம் நடத்தப்பட்டது. அப்போது இந்த மசோதாவுக்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. மசோதாவை எதிர்த்து பேசிய காங்கிரஸ் எம்பி மணிஷ் திவாரி, ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா அரசியலமைப்பின் அடிப்படை கோட்பாட்டின் மீது தாக்குதல் நடத்துகின்றது. இந்த மசோதாவை பரிசீலிப்பது இந்த அவையின் சட்டத்திறனுக்கு அப்பாற்பட்டது. அதனை திரும்ப பெறுமாறு அரசாங்கத்தை வற்புறுத்துகின்றோம் என தெரிவித்துள்ளார். செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
நம்பிக்கை வாக்கெடுப்பில் ஜெர்மனி அதிபர் தோல்வியை தழுவினார்.
ஜெர்மன் அதிபராக இருப்பவர் ஒலாப் ஸ்கோல்ஸ் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடந்த தேர்தலில் அவரது கூட்டணி ஆட்சி அமைத்தது. அவர் கொண்டு வந்த பொருளாதார சட்டத்துக்கு கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து ஆதரவை வாபஸ் பெற்றன. இதனால் ஆளுங்கட்சி அரசின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. இந்த நிலையில் அந்த நாட்டு நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடந்தது. நம்பிக்கை வாக்கெடுப்பில் ஜெர்மனி அதிபர் ஒலாப் ஸ்கால்ஸ் தோல்வியடைந்தார். எழுநூற்றி முப்பத்தி மூன்று இடங்களை கொண்ட கீழ்ச்சபையில் அதிபர் ஒலாப் ஸ்கால்ஸ் இரண்டு இருநூற்றி ஏழு உறுப்பினர்களின் ஆதரவை பெற்று தோல்வியடைந்தார். அந்த தேர்தலில் முன்னூற்றி தொண்ணூற்றி நான்கு உறுப்பினர்கள் எதிராக வாக்களித்தனர். நூற்றி பதினாறு பேர் வாக்களிப்பை புறக்கணித்தனர். இதனால் அவர் வெற்றி பெற தேவையான முன்னூற்றி அறுபத்தி ஏழு பெரும்பான்மையை விட குறைவாகவே பெற்றிருந்தார். இதனால் நம்பிக்கை வாக்கெடுப்பில் ஜெர்மனிய அதிபர் தோல்வியை தழுவினார். பிப்ரவரியில் முன்கூட்டியே தேர்தலை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது.
விசா இல்லாமல் இடைமாற்ற பயணத்தில் சீனாவில் பத்து நாட்கள் தங்கலாம். கொள்கையை தளர்த்திய சீனா.
அதிகமான வெளிநாட்டு வருகையாளர்களை ஈர்ப்பதற்காக விசா இல்லாமல் இடமாற்ற பயணம் தொடர்பான கொள்கையை சீனா சற்று தளர்த்தியுள்ளது. முன்னதாக சீனாவுக்கு செல்லும் வெளிநாட்டு பயணிகள் மூன்று முதல் ஆறு நாட்களுக்கு இருக்க அனுமதிக்கப்பட்டதை அடுத்து அது தற்போது இருநூற்றி நாற்பது மணி நேரம், அதாவது பத்து நாட்கள் நீடிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் தேசிய குடி நுழைவு நிர்வாகம் அதன் அதிகாரத்துவ விசேட கணக்கில் இந்நடைமுறை குறித்து அறிவித்துள்ளதுடன் இது உடனடியாக நடப்புக்கு வருவதாகவும் தெரிவித்தது. Brazil, Canada, Russia, Britain, America உட்பட ஐம்பத்தி நான்கு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் சீனாவில் இடமாற்ற வருகை அளித்து மூன்றாவதாக ஒரு நாட்டுக்கு செல்லும் நிலையில் இருபத்தி நான்கு மாநிலங்களில் உள்ள அறுபது துறைமுகங்களில் ஏதேனும் ஒன்றிலிருந்து விசா இன்றி சீனாவுக்கு செல்லலாம் என்று அக்குறிப்பிட்ட பகுதியில் இருநூற்றி நாற்பது மணி நேரத்துக்கு மிகாமல் தங்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டது. விசா இன்றி பயணம் மேற்கொள்ளும் கொள்கையை சீனா மொத்தம் முப்பத்தி எட்டு நாடுகளுக்கு நீடித்துள்ளதாக கடந்த நவம்பர் மாதம் சீன வெளியுறவு அமைச்சு தெரிவித்தது. சிங்கப்பூர், ஸ்பெயின், நெதர்லாந்து உட்பட இந்த முப்பத்தி எட்டு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் சீனாவுக்குள் செல்ல விசா தேவையில்லை. அத்துடன் வர்த்தகம், சுற்றுப்பயணம், குடும்பத்தாரை சந்தித்தல், இடைமாற்ற பயணங்கள் போன்ற நோக்கங்களுக்காக முப்பது நாட்கள் வரை சீனாவில் தங்கலாம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இனி வருவது கே வி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.